கல்யாணத்துக்கு முன்னாடி ஈரம்ன்ற பேய் படத்துல நடிச்சீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சப்தம் பேய் படத்துல நடிச்சிருக்கீங்க. ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க? அப்புறம் போயிட்டு
அதான் சொன்னேன்ல சார், கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் மேல நம்பிக்கை இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் இல்ல சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
நீங்க சப்தம் பேர் வச்சிருக்கீங்களே, தமன் இருக்கிறதுனால வச்சிட்டீங்களோ?
Eeram பார்ட் டூன்னு ஏன் போடாம இருக்கீங்க? இது Eeram படத்தோட டூ தான் அப்படின்ட்டு இண்டஸ்ட்ரி ஃபுல்லா பேசுறாங்க.
இல்லை சார், நான் ஏற்கனவே சொன்னேன், கண்டிப்பாக வந்து நியாயமாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஓகேவா? எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க Eeram டூன்னு கூட போடலாமே அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல சொன்னாங்க, பிஸ்னஸ் தான் இருக்கும், நல்லா இருக்கும் அப்படின்னு. இல்லை, அதுக்கான நேர்மை நியாயம் ஆடியன்ஸை ஏமாற்றக்கூடாதுல தெளிவாக இருந்த ஒரு பாயிண்ட்ல.
ஒரு பெரிய படத்தையே அந்த சவுண்ட் டிஸ்டர்ப் பண்ணால்தான் படமே ஓடல. சரி, இந்த ப இந்த படம் வந்து மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம பார்க்க வைக்குமா?
ஏன் உங்களோட வாய்ப்புகள் இங்க கம்மியா, இல்ல you choose பிலிம்ஸா எனக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்கீங்களா நீங்க?
வாய்ப்புகள் தான் கம்மிங்க
அதுக்கான காரணம் என்னவா நீங்க பாக்குறீங்க?
இந்த படத்தோட பேக்ரவுண்ட்ல எங்கேயுமே ஹீரோயின் இல்ல. நீங்க பேசும்போதும் சரி, டைரக்டர் பேசும்போதும் ஹீரோயின் படத்துல மூணு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரை பத்தியும் பேசல. ஏன் என்னாச்சு ஹீரோயின்? உங்களை ஹீரோயின் யாரோ புறக்கணிக்காங்களா?
ஜஸ்ட் சத்தம் நான் வந்து ரெண்டு கேள்வி மட்டும் கேட்டுக்கிற ப்ரிவிலேஜ் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா கேள்வி கேட்கலாம். At least one I start with. Okay, so Eeram படத்துல வந்து நிறைய ரிசர்ச் இருந்திருக்கும் நீங்க பண்றப்ப, because அது எங்களுக்கு ரொம்ப புதிய கதை. இன்ஃபேக்ட் உங்களுக்குமே ஒர்க் பண்ற புதுசா இருந்திருக்கும். ஸோ சப்தம் அப்படின்னு ஒரு சவுண்ட் ஹாரர்ல ஒர்க் பண்றப்போ என்ன மாதிரி ரிசர்ச் ஒர்க் இதுக்குள்ள இருக்கு சார்?
இது என்னோட ஹாரர் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரியலிஸ்டம் பேஸ் தான் பண்ணுவேன். ரொம்ப வந்து நம்ப முடியாத சில விஷயங்கள், ஆ சாரி, நம்ப முடியாத சில விஷயங்கள் அப்படின்றது எடுத்துட்டு போறது கிடையாது.
அங்க பார்த்து பேசுங்க சார்.
அது ஒரு ஹாரர் அப்படின்றது ஒரு ஃபேண்டசியா இருந்தாலும், ஒரு பேய் படம் அப்படின்றது ஃபேண்டசியா இருந்தாலும், ஒரு நம்பக்கூடிய சில விஷயங்களை வச்சு தான் ஒரு கதையை டிரைவ் பண்ணிட்டு எடுத்துட்டு போகணும்னு நினைப்பேன். அப்படி எனக்கு யோசிக்கும் போது எல்லாருமே படங்கள் வந்து எனக்கு புக்ஸும் டாக்குமெண்ட்ரிஸ் அப்படின்றது தான் வந்து எனக்கு ரொம்ப வந்து அதிகமாக யூஸ் ஆச்சுன்னு நான் சொல்வேன். அது உண்மைக்கு நெரு அருகாமையில இருந்து எடுத்துட்டு போற ஒரு விஷயத்த. ஸோ அப்படிதான் இந்த படத்துல வந்து நான் ரிசர்ச் பண்ணேன் அப்படின்றத நான் சொல்லுவேன் ஒரு பாயிண்ட்ல.
ஸோ இது இதுக்கு பின்னாடி ஒரு உண்மை சம்பவம் இருக்கா?
இல்லை, உண்மையிலே பல விஷயங்கள் சேர்ந்த ஃபேக்ட்ஸ் இருக்குல்ல, உண்மை elements இருக்குல்ல, உண்மை எலிமெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு கதையை பண்ணதான் இது ஒரு பாயிண்ட்ல.
Okay, thank you sir.
Sir Arivazhagan sir, பேய் பிசாசுனாலே நீங்க பொதுவா நிசப்தமான ஏரியாவில தான் அதிகம் சவுண்ட் அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
நீங்க சப்தம் பேர் வச்சிருக்கீங்களே, தமன் இருக்கிறதுனால வச்சிட்டீங்களோ?
இல்லை இல்லை, தமன் அப்படின்றது ஒரு மியூசிக்கான விஷயம். சப்தம் அப்படின்போது ஏன்னா ஒரு ஒரு இடி இடிக்குதுன்னு வைங்க, உங்களுக்கு நம்மளுக்கு ஒரு பயம் வருது இல்லை, திடீர்னு வந்து யாராவது நீங்க தனி ரூம்ல இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு கதவு படார்னு எதுவுமே இல்லாம சாத்தும் போது ஒரு சின்ன ஒரு பயம் இருக்குல்ல, அந்த ஒரு பயம் தான் இந்த படத்துல வந்து ஒரு சத்தத்தை வச்சு நான் பண்ணியிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல.
Hero sir, Aadhi sir, நீங்க ஒரு அழகான ஹீரோயின் வந்து நிக்கி கல்யாணம் கல்யாணம் பண்ணீங்க.
sir.
இந்த நிக்கி கல்ராணி, ஓகே.
கல்ராணி சார், கல்ராணி.
இந்த படத்தோட பேக்ரவுண்ட்ல எங்கேயுமே ஹீரோயின் இல்ல. நீங்க பேசும்போதும் சரி, டைரக்டர் பேசும்போதும் ஹீரோயின் படத்துல மூணு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாரை பத்தியும் பேசல. ஏன் என்னாச்சு ஹீரோயின்? உங்களை ஹீரோயின் யாரோ புறக்கணிக்காங்களா?
இது அதுக்கான படம் கிடையாது சார். ஹீரோக்கே ரெக்கையை போட்டாங்க பாருங்க.
இது அந்த ஹீரோ ஹீரோயின் அப்படி பட்ட படமா இருந்தா கண்டிப்பா பண்ணிருப்பாரு. இந்த கான்செப்டை கன்வே பண்ணணும்னு ஒரு போஸ்டர் டிசைன் சார். அடுத்த படத்துல கண்டிப்பா ஹீரோயினோட.
மெயினாக என்னன்னா, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் Simran Laila அப்படின்றது வந்து ஒரு அப்போ வந்து எப்போ எவ்வளோ பெரிய முன்னணி நடிகைகள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மதிப்பு மரியாதை அவங்கள்ட்ட இருக்கு அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும் ஒரு பாயிண்ட்ல. ஸோ இந்த கதைக்குள்ள வர்றாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் ஈஸியாக வந்துட மாட்டாங்க ஒரு பாயிண்ட்ல. அதாவது அந்த கதைகள் வந்து ஓகே பண்ணி வர்றது அப்படின்றது. ஸோ எத்தனை காட்சிகள் அப்படின்றத விட என்ன மாதிரியான கேரக்டர், எந்த மாதிரியான ஒரு ஆழம் இந்த டெப்த்துக்குள்ள வந்து அந்த கதைக்குள்ள இருக்கு அப்படின்னால தான் உள்ள வருவாங்க. அப்படிதான் ரெண்டு பேருமே வந்து ஓகே சொல்லி இந்த கதைக்குள்ள வந்திருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் முதல் முறையாக வந்து Simran அவங்களும் சரி Laila அவங்களும் சரி முதல் முறையாக வந்து ஒரு ஃபர்ஸ்ட் கான்டாக்டே வந்து இந்த கதை படத்து மூலம் தான். ஆனால் படத்துக்கான முழு உழைப்பையும் வந்து அவங்க வந்து சூப்பராக கொடுத்துருக்காங்க ஒரு பாயிண்ட்ல. இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் அந்த அவுட்புட்டும் பார்த்துட்டாங்க. இன்ன வரைக்கும் வந்து ஒரு பெரிய ஒரு வெல்விஷராக இன்ன வரைக்கும் படத்தை வந்து பாராட்டி அதை நல்லா கண்டிப்பாக டெஃபினட்டாக வந்து ஆடியன்ஸ் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்றது ரெண்டு பேரோட என்கரேஜ்மெண்ட்டும் இந்த படத்துக்கு இருக்குது ஒரு பாயிண்ட்ல. ஸோ கரெக்டான டைம்ல நாங்கள் எல்லாருமே வந்து மீட் பண்ணுவோம் ஒரு பாயிண்ட்ல. அதான்
சார். ஆதி சார், கல்யாணத்துக்கு முன்னாடி ஈரம்ன்ற பேய் படத்துல நடிச்சீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் சப்தம் பேய் படத்துல நடிச்சிருக்கீங்க.
சார்
ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் பாக்குறீங்க? அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் படம், கல்யாணத்துக்கு அப்புறம் பேய் படம்.
அதான் சொன்னேன்ல சார், கல்யாணத்துக்கு முன்னாடி பேய் மேல நம்பிக்கை இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் இல்ல சார், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல.
சார், டைரக்டர் சார், படம் பிரமாதமா பண்ணியிருக்கீங்க, எல்லாம் நல்லா பிரமாதமா இருக்கு. இந்த சப்தம்னு இந்த டைட்டில் வந்து பளிச்சுன்னு தெரியுற மாதிரி மக்கள் ரீச் ஆகுற மாதிரி இல்லையே. எழுத்து எழுத்து சொல்றேன் சார்.
ஆஹ் இதுல என்னன்னா இப்போ ஒரு அந்த ஒரு கேள்வியும் வருது இல்லை ஒரு பாயிண்ட்ல. ஸோ அதுக்காக வந்து நம்மளுக்கு புரியாம இருக்கக்கூடாது. ஏன்னா எண்ட் ஆஃப் the டே வந்து எல்லாமே ஆடியன்ஸ்ட்ட போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஒரு படம் பண்றோம். அதே நேரத்துல ஆஹ் ஒரு பாயிண்ட் வந்து நம்ம ஒரு கிரியேட்டிவிட்டி பாயிண்ட் இருக்குல்ல, ஒரு விஷயத்த அந்த விஷயத்த வந்து அழகா வந்து சப்தம் இப்ப சில பேர் நோட் பண்ணி சொன்னாங்க, சப்தம்ன்றது அந்த ஃபாண்ட்லயே வந்து சூப்பரா பண்ணிருக்கீங்க. ஸோ அந்த பாராட்டும் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் அல்ல அந்த இதுக்கு ம இது கொடுத்து தான் வந்து மதிப்பு கொடுத்து தான் வந்து ஃபர்ஸ்டே சொன்னாங்க எங்களுக்கு படிக்கிறதுக்கு முடியலன்னு. அப்பதான் ஃபாண்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் பெருசு பண்ணோம் நாங்கள். பெருசுனா கொஞ்சம் இன்னும் புரியுற மாதிரி கொஞ்சம் பண்ணோம் ஒரு பாயிண்ட்ல. அதுக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் ஒன்று பண்ணியிருக்கோம் ஒரு பாயிண்ட்ல.
சார் இங்க சார் சார் படத்துல வவ்வாலுக்கு என்ன பங்கு இருக்கு?
படத்துல வௌவால் கண்டிப்பா ஒரு பங்கு இருக்குங்க ஒரு பாயிண்ட்ல. அதாவது சப்தம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டுக்கும் வௌவாலுக்கும் பேய் படத்துக்கான ஒரு சின்ன ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வந்து இந்த படத்துல கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்ட்ல. அது கண்டிப்பா சும்மா ஒரு ஒரு படத்துக்காக வந்து சும்மா சம்மந்தம் இல்லாம யூஸ் பண்றதில்ல. ஒரு பேய் படம்னா உடனே வௌவால் யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்றது கிடையாது. ஒரு பேய் படம்னா வந்து வௌவால், இடி, மின்னல், அதுக்கப்புறம் எல்லாமே காமிப்போம். ஒரு பாழடைஞ்ச பங்களா அப்படின்றது. அதை அப்படிலாம் இல்லாம இந்த வௌவால் அப்படின்றது வந்து ஒரு பாயிண்ட்ல வந்து கரெக்டான ஒரு மீனிங்ஃபுல்லா கொடுத்துருக்கோம் ஒரு பாயிண்ட்ல.
சார், ஈரம்ன்ற படத்தில் வந்து ஒரு தண்ணியில் வச்சு பண்ணீங்க நீங்கள். இப்போ இதில் வந்து இந்த வவ்வால் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் வச்சு பண்ணுறீங்களா? அதனுடைய என்ன கதை சொல்லுங்களேன்.
கதை உங்களுக்கு ட்ரெய்லர்ல கொஞ்சம் சொல்லியிருக்கோம்.
இப்போ அந்த ட்ரெய்லர் இல்லை
இல்ல, நீங்க பேய் கதை, இந்த கதையை வந்து செலக்ட் பண்ணி எடுக்க காரணம் என்ன?
செலக்ட் பண்ண காரணம் தான். எப்படின்னா வந்து எல்லா டேரக்டருக்கும் வந்து ஒரு சின்ன ஒரு அடையாளத்தை வச்சுட்டு போவோம். இப்போ Eeram வந்து தண்ணீர்ல ஒரு பேய் அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஒரு வந்து ஒரு அப்ரிசியேஷன், ஒரு பாராட்டு கொடுத்தீங்க, ஒரு ஒரு இடம் கொடுத்தீங்க. ஸோ இப்போ அடுத்து ஒரு பேய் படம் கொடுக்கும்போது ஒரு சவுண்டை பேஸ் பண்ணி ஒரு சேலஞ்சிங்காக ஒரு படத்தை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான்.
கதை February twenty eight sir.
Sir sir Aadhi சாருக்கு வந்து Eeram கொடுத்தீங்க. ஸோ அது வந்து மக்கள் மனசுல ஈரமா நல்லா வந்துச்சு, உங்களுக்கு கூட்டம்லாம். சப்தம் அது வந்து அவர் சினிமா கேரியர்ல வெற்றி சப்தமா மாறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா எந்த ஒரு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி எந்த ஒரு டேரக்டர் கேட்டாலும் கண்டிப்பா படத்து மேல ஒரு நம்பிக்கையில சொல்லுவாங்க. எ- எங்கனால வந்து ஒரு நம்பிக்கை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வைக்க முடியும். ஒரு நல்ல படம் கொடுத்துருக்கோம், அது படம் ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு அருமையான படம் கொடுத்துருக்கோம், நல்ல படம் கொடுத்துருக்கோம். அது வந்து நான் சொல்றதில்ல, படம் பார்த்தவங்களை வச்சு தான் நான் சொல்றேன் பாயிண்ட்ல. ஸோ அந்த விதத்துல வந்து ஆஹ், ஆதிக்கும் சரி, எனக்கும் சரி, இந்த டீம் மெம்பர்ஸ்க்கும் சரி, இந்த படம் வந்து நல்ல ஒரு அடையாளத்தை கொடுக்கும் அப்படின்றது நான் நம்புறேன்.
ஒரு லைட்டிங் சொன்னீங்க பேசிட்டு இருக்கும்போது. ஸோ மணிரத்னம் சார் வந்து லைட்டிங் மெயினாக பார்ப்பார். அவர் வந்து அந்த பிங்க் கலர் அதெல்லாம் இருக்கும், ஓம கண்மணி அந்த மாதிரிலாம். ஸோ அதேமாரி உங்க Eeram படத்துலையும் ப்ளூ ஷேடு சொன்னீங்க, இதுலேயும் ப்ளூ ஷேடு ப்ளஸ் அந்த ஓம் சொல்லியிருந்தீங்க. லைட்டிங் எவ்வளோ முக்கியம்?
லைட்டிங் கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஆஹ் ஒரு முக்கியமான விஷயம் சொன்னா, படத்துல வந்து கேரக்டர் வந்து Eeram படத்துல கூட வந்து ஒரு ஆஃப் ஷேடோ வந்து லைட்டிங் வந்து கட் பண்ண சொன்னான் ஒரு பாயிண்ட்ல மனோஜ்ட்டு. அப்போ வந்து மனோஜ் சொன்னாப்புல, உண்மையிலே ஆஹ் யாருமே வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து ஒரு லைட்டிங் வந்து ஆஃப் லைட் போதும் அப்படின்றது யாருமே சொல்ல மாட்டாங்க. ஃபேஸில் வந்து பளிச்சுன்னு எங்களுக்கு வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீ சொல்லியிருக்கேன் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லுவேன். ஸோ லைட்டிங் அப்படின்றது ஒரு கேமராமேனுக்கும் அது கதையில வந்து ஒரு பங்காக கொண்டு போகணும், ஒரு டைரக்டருக்கும் அதோட நாலேஜ் வந்து கண்டிப்பாக இருக்கும்னு நான் யோசிக்கிறேன். ஒரு மேக்கிங் அப்படின்றது வந்து எங்கே வரும்னா, ஒரு நல்ல இயக்குனருக்குள்ள ஒரு நல்ல ஒளிப்பதிவாளர் இருக்கணும். அதே மாதிரி ஒரு நல்ல ஒளிப்பதிவாளருக்குள்ள ஒரு நல்ல இயக்குனர் இருக்கணும் ஒரு பாயிண்ட்ல. அப்படி ரெண்டும் சேரும் போது ஒரு ப்ராப்பரான ஒரு மேக்கிங் அப்படின்றது வரணும். அந்த நாலேஜ் வந்து ரெண்டு பேருக்குமே இருக்கணும் அப்படின்றத நான் யோசிக்கிறேன்.
இப்போ சமீபத்தில் வந்த படங்கள்ல பார்த்தீங்கன்னா சப்தம் சவுண்டு தான் வந்து கெடுத்துச்சு நிறைய இதுவை, படத்துடைய நிறைய இறைச்சலா இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த படத்துல சப்தம் எந்த அளவுக்கு இருக்கும்?
அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நானும் என்னோட சவுண்ட் இன்ஜினியரும் என்ன டிசைட் பண்ணனா, எப்பவுமே ஒரு மியூசிக்கோட வேல்யூ ஒரு சவுண்டோட வேல்யூ எப்போ தெரியும்னா ஒரு சைலண்ட்டுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒரு பாயிண்ட்ல ஒரு ஒரு அமைதிக்கு அப்புறம் தான் வந்து அதோட வேல்யூ தெரியும். ஸோ அந்த அமைதியும் இந்த படத்துல இருக்கும், அந்த சவுண்டும் இந்த படத்துல இருக்கும். அந்த ஒரு விஷயம் கான்சியஸாக வந்துடும், அந்த இரைச்சல் அந்த ஆடியன்ஸ் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் சைக்காலஜிக்கலாக டிஸ்டர்ப் பண்ணணும் ஒரு பாயிண்ட்ல. அதோட லென்த் அப்படின்றது தான் நாங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருந்துட்டோமே தவிர மற்றபடி படம் ஃபுல்லாக வந்து லெவலை ஏற்றி ஜாஸ்தி பண்ணி ஆடியன்ஸை வந்து அப்படியே வந்து கதற விடணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல கிடையாது. ஒரு பாயிண்ட்ல
சார், இப்போ நீங்க பார்த்தீங்க டூ ஹவர்ஸ் படம்னு சொன்னீங்க. நாங்க ஒரு கிளிம்ஸ் பார்த்தோம். அதுல வந்து ஒரு two two minutes something one minute தான் இருக்கும். அதுல வந்து ஒரு பீப் போட்டிருந்தீங்க. அது எங்க- எங்கள் எங்களால இப்ப இந்த நேரத்துல அந்த சவுண்ட் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு, சரிங்களா? ஒரு பெரிய படத்தையே அந்த சவுண்ட் டிஸ்டர்ப் பண்ணால தான் படமே ஓடல. சரி, இந்த ப இந்த படம் வந்து மக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாம பார்க்க வைக்குமா?
டெஃபினட்டாக கண்டிப்பாக பார்ப்போம். அதாவது நீங்கள் இன்னைக்கு வந்து ப்ரெஸ் பீப்புள் ஒரு சவுண்டை எதிர்பார்த்து ஒரு சப்தம்ன்றது சவுண்டை பேஸ் பண்ணி ஒரு படம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அங்கே வந்திருக்கீங்க ஒரு பாயிண்ட்ல. ஸோ உங்களுக்கு அந்த ஒரு காட்சி அப்படின்றது காமிக்கிறது ஃபோக்கஸ்டாக காமிக்கணும். சப்தம் படம்ன்றது இந்த படத்தில் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றது அப்படின்னு ஒரு சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம் ஒரு பாயிண்ட்ல. அந்த சாம்பிள் வந்து படத்தில் வந்து சில சாம்பிளாக தான் இருக்குமே தவிர வெவ்வேறு விதமாக தான் இருக்குமே தவிர மொத்த படமாவே வந்து உங்களுக்கு வந்து இரைச்சல் அப்படின்ற ஒரு பாயிண்ட் வந்து இருக்கவே இருக்காது கண்டிப்பாக டெஃபினட்டாக. அது ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் வந்து ஷூராக சொல்லிப்பேன் ஒரு பாயிண்ட்ல. ஆ அது இல்லை என்னன்னா ஒவ்வொன்றுமே வந்து அது கதையோட தன்மை தான் ஒரு பாயிண்ட்ல. அது எல்லாம் சேரும் போது தான் வந்து உங்களுக்கு வந்து அது சவுண்ட் வந்து முதன்மையான தன்மையா அப்படின்னு மாறிடுச்சு. ஆனா ஒரு ஒரு படம் வந்து தோல்வி அடையுதோ வெற்றி அடையுதோ சவுண்ட்ல கிடையாது ஒரு பாயிண்ட்ல. ஏன்னா அது உண்மையில பேஸ்லயே வந்து ஃபண்டமெண்டலாவே வந்து சில விஷயங்கள் வந்து தப்பா இருந்திருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல யோசிக்கிறேன். அந்த ஃபண்டமெண்டல் பேஸ்லயே வந்து ஏன்னா ஒரு டெக்னீஷியன்ஸ் வந்து எந்த அளவுக்கு உழைப்பு போட்டிருந்தாலும் ஒரு கதை ஒரு படம் வந்து பேஸ்லயே வந்து ஃபண்டமெண்டலா தப்பாச்சுன்னா அங்க மிஸ் ஆகும்போது எது பிரதானமா இருக்கோ அதை வந்து ஆட்டோமேட்டிக்கா இதாயிரும் ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதான் பாயிண்ட்.
சார் arivazhagan சார், யூஸ்வலாக ஹாரர் படம் அப்படின்னாலே ஒரு யூஸ்வல் டெம்ப்ளேட் ஒன்று இருக்கும். அதை வந்து பிரேக் பண்ணி தான் நீங்கள் Eeram படத்தில் காமிச்சிருப்பீங்க. இதில் அது மாதிரி இருக்கும். அதை தாண்டி வேறு ரிவெஞ்ச் வழக்கமான அந்த பழி வாங்குற ரிவெஞ்சாகவே இருக்குமா இல்லை ஏதாவது?
அதாவது ரிவெஞ்ச் அப்படின்றது சொல்றதை விட ஒரு கோபம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அதாவது வந்து ஒரு கோபம்ன்றது அது வில்லனுக்கு மட்டும் வராது, ஒரு ஹீரோக்கும் கோபம் இருக்கும், ஒரு படத்துல இருக்க ஒரு வில்லனுக்கும் கோபம் இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல. ஸோ கோபத்தை தான் பிரதானமா எடுத்துக்கிட்டேன் தவிர இந்த பழிவாங்கல் கதை அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல நான் எடுத்துட்டு போல. மோர் ஓவர் இந்த படம் சயின்டிஃபிக்கான படம், அவ்வளவுதான் ஒரு பாயிண்ட்ல.
சார், ஆர்ஆர் ஃபிலிம்னாவே உங்களுக்கு வந்து ஆதி சார் ஞாபகம் வருமா?
இல்ல அப்படி கிடையாது. ஒரு விஷயம் எங்களோட டிராவல் வந்து நிறைய ஆக்ஷன் படம் ஸ்கிரிப்டும் பேசியிருக்கோம், ஹாரர் படம் பேசியிருக்கோம். சரி இப்போ வந்து
இல்லைங்க, இந்த படத்துல நான் பேய் இல்ல, பாரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்.
சார் டைரக்டர் சார் இங்க சார் இங்க சார் டைரக்டர் சார், இது சப்தத்துக்கு கீழே வந்து Eeram பார்ட் டூன்னு ஏன் போடாம இருக்கீங்க?
அண்ணா அண்ணா அவரு
இது Eeram படத்தோட டூ தான் அப்படின்ட்டு இண்டஸ்ட்ரி ஃபுல்லா பேசுறாங்க.
இல்லை சார், நான் ஏற்கனவே சொன்னேன் கண்டிப்பா வந்து நியாயமா இருக்கணும், உண்மையா இருக்கணும்னு நான் ஃபீல் பண்றேன். ஓகேவா? எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க Eeram டூன்னு கூட போடலாமே அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல சொன்னாங்க, பிஸ்னஸ் தான் இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு. இல்லை, அதுக்கான நேர்மை நியாயம் ஆடியன்ஸை ஏமாத்தக்கூடாதுல தெளிவா இந்த ஒரு பாயிண்ட்ல. அதாவது என்ன படம் நம்ம கொடுக்க போறோம் அப்படின்ற ஒரு படம் இருக்குல்ல, Eeram Eeram டூ தனியா இருக்கு, அது வேற படம். அது கண்டிப்பா அதுக்கான ஸ்கிரிப்ட் இருக்கு ஒரு பாயிண்ட்ல. அது பண்ணோன்னா கண்டிப்பா வந்து எஸ்பெச்சஸ் கூட தான் நான் பண்ணுவேன் ஒரு பாயிண்ட்ல. இது தனியா சப்ஜெக்ட் ஒரு, ஆனால் ஹாரர் படம் எங்க வந்து கனெக்ட் ஆகுதுன்னா ஈரம்க்கும் சப்தத்துக்கு ஆதி சார், நான், தமன் அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்கள் கனெக்ட் ஆகிறோம், ஒரு ஹாரர் படம் எடுக்கிறோம். அந்த பாயிண்ட் தான் சார்.
ஆதி சார், ஒரு காலத்துல பேய் படம்னாலே ரொம்ப பயந்து நடிக்கிட்டு இருந்தோம். அப்ப இந்த சுந்தர் சி சார் காஞ்சனா மாதிரி படம்லாம் வந்து பேய் ரொம்ப காமெடி ஆக்கிட்டாங்க.
ஆ ஆ
இப்ப வந்து பேயை வந்து ரசிப்பாங்களா? இந்த மாதிரி கதை எப்படி இருக்கு? இந்த கதை எப்படி?
இல்லை சார், ஒரே பாயிண்ட் தான் சார், எந்த மாதிரி படங்கள் கொடுத்தாலும் சரி, அதாவது பேய் படத்துலேயே ஒரு ஜானர் இருக்குது. அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து ஹாரர் காமெடி இருக்குது, பயமுறுத்துகிற ஹாரர் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு சோல்ஃபுல்லாக வந்து ஒரு கதையை வந்து எமோஷனலாக சொல்கிற சில ஹாரர் படங்களும் இருக்குது ஒரு பாயிண்ட்ல. ஸோ என்றைக்குமே வந்து ஆடியன்ஸை வந்து நம்ம என்கேஜிங்காக வச்சுக்கிட்டோம்னாவே வந்து தியேட்டரில் வந்து என்கேஜிங்காக வச்சுக்கிட்டு ஒரு சோல்ஃபுல்லாக வந்து ஆடியன்ஸை நம்மளே நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னா அங்கே அந்த படம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்றது தான் நான் ஒரு நம்புறேன். அந்த நம்பிக்கை வந்து இந்த படத்தில் எனக்கு இருக்குது அப்படின்னு தோன்றேன். ஸோ ஒரு ஹாரர்ன்றது நான் ஒரு பாயிண்டாக எடுத்துக்கிட்டேனே தவிர ஒரு கமர்ஷியல் வேல்யூவாக எடுத்துக்கிட்டதில்ல, அதுக்குள்ள ஒரு கதை சொல்லியிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல. அதுதான் எல்லாருக்குமே வந்து ஒரு கமர்ஷியல் பாயிண்ட் சொல்லுவாங்க. ஒரு ஆக்ஷன் படம்ன்றது ஒரு கமர்ஷியல் பாயிண்ட், ஒரு காமெடின்றது ஒரு கமர்ஷியல் பாயிண்ட், ஒரு லவ்ன்றது ஒரு கமர்ஷியல் பாயிண்ட். நான் ஹாரர் எடுத்துக்கிட்டேன். ஆனா இந்த எல்லா படங்களும் வெற்றி பெறது வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்க இடத்துல கனெக்ட் ஆகணும் ஒரு பாயிண்ட்ல. ஸோ அந்த கனெக்ஷன் வந்து ஒரு விஷயம் நான் நம்புறேன்.
டைரக்டர் சார், இந்த படத்துல ஆதி ப்ரோ வந்து அவரோட கேரக்டர் வந்து ஒரு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர்.
ஆ ஆ
பேரநார்மல் ஆக்டிவிட்டிங்கிறது ஹாலிவுட்ல ஒரு ஃபேவரட்டான தீம்.
ஆ
அந்த எலிமெண்ட்ஸ் இதுல நிறைய இருக்கா? How do you, அதான் அல்ட்ராசானிக் வேவ்ஸ் மூலமா தான் பேட், அதாவது வவ்வால் அஹ், நகர்வுகள் நிகழ்வுகள் எல்லாம் இருக்குங்கிறதும் அதை ஒரு இடத்துல ஒரு டைலாக்ல மென்ஷன் ஆயிருந்தது, which is a fact.
எங்க ah ம்
Paranormal ஆக்டிவிட்டியும் இந்த அல்ட்ராசவுண்ட் வேவ்ஸ் அந்த பேட் மூவ்மெண்ட்டுக்கும் எப்படி லிங்க் பண்ணிருக்கீங்க?
லிங்க் பண்ணல, நான் அதான் சொன்னேன், ஒரு பேரநார்மல், அதாவது ஒரு கோஸ்ட் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னாவே ஒரு ஆவியை வந்து சயின்டிஃபிக்கா ஒரு அறிவியல் பூர்வமா வந்து அணுகுறவர் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல. ஸோ அதை அணுகும் போது அவர் கிராஸ் பண்ற விஷயங்கள் எல்லாமே தான் வந்து நீங்க ட்ரெய்லர்ல பார்த்த சின்ன சின்ன விஷயங்கள். அது படமா பார்க்கும்போது ஓகே கோர்வையா வந்து ஒரு கனெக்டிங் பாயிண்ட் வரும் ஒரு பாயிண்ட்ல. ஸோ அப்படிதான். ஸோ எல்லாமே வந்து ஒரு எமோஷனலா கனெக்டிங் பாயிண்டா ஒரு ஹாரிஃபிக்கா நான் சொல்லியிருக்கேன் ஒரு பாயிண்ட்ல.
சார், ஆதி சாருக்கு ஒரு கேள்வி.
ஆ சார்,
ஆதி சார், நீங்க தமிழ்ல நிறைய படங்கள் பண்ணீங்க. படங்கள் எல்லாமே வந்து it was critically acclaimed. படம் நல்லா போச்சு இல்லைன்றதை விட ஆதியோட ஆக்டிங் வாஸ் அப்ரிஷியேட்டட். பட் இருந்தாலும் ஏன் உங்களோட வாய்ப்புகள் இங்க கம்மியா, இல்ல you choose ஃபிலிம்ஸா, எனக்கு இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல இருக்கீங்களா நீங்க?
வாய்ப்புகள் தான் கம்மிங்க.
அதுக்கான காரணம் என்னவா நீங்க பாக்குறீங்க சார்?
தெரிலங்க, அது எனக்கு தெரியல. நான் ஓடிக்கிட்டு தான் இருக்கேன், கால் வலிக்கல, இன்னும் ஓடிக்கிட்டே இருப்பேன். I think expect பண்றேன் நல்ல படங்கள், நல்ல வாய்ப்பு, நல்ல ப்ரொடக்ஷன் ஹவுசஸ்லேருந்து வரும்னு எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஆஹ் என் வீடு இங்கே தாங்க, நான் எங்கேயும் போகல. நான் தெலுங்கு படம் பண்ணணும்னா ஃப்ளைட் ஏறி ஷூட்டிங் பண்ணிட்டு திருப்பியும் வீட்டுக்கு தான் வருவேன். ஸோ இங்கே தான் இருக்க போறேன். நல்ல வாய்ப்புகள் வந்தால் அதிகமான படங்கள் பண்ணணுன்ட்டு எனக்கும் ஆசையா இருக்குங்க.
சார், டைரக்டருக்கு ஒரு கேள்வி சார். பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. ஓகே, அப்படின்னா வந்து நீங்க வந்து இந்த ஆவிங்களோடயோ இல்லை அந்த ஸ்பிரிட்ஸ் கூட பேசுறதா அப்படின்னு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒண்ணே ஒன்று கேட்கிறேன் sir, isn't it cruelty to the ஸ்பிரிட்ஸ்ன்ற மாதிரி பார்க்க கூடாதா? ஏன்னா நீங்க வந்து ஒரு ஸ்பிரிட்ன்றது ஒருத்தர் இறந்ததுக்கு அப்புறமா இருக்கு, அவங்க அமைதியா இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க அவங்க கிட்ட போய் பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டரா நீங்க சொல்றீங்க, இல்லைன்னா யாரும் சிலர் வந்து நிறைய பேர் இருக்காங்க போய் ஆவி கிட்ட பேசலாம்ல, அப்படி போய் பேசும்போது doesn't it disturb the spirits? அவங்களோட பீஸ் நீங்க கெடுக்கிற மாதிரி இல்லையா? இந்த படமா போச்சு சார், பட் நீங்க இந்த படம் பண்ணதுனால அதை நான் உங்களுக்கு கேட்கறேன் அந்த ஒரு கேள்வி.
இல்லை, ஆக்சுவலாக வந்து பாத் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற ஆவி அப்படின்றது தான் வந்து இவரோட இதுவே போகுது. அதாவது ஒரு பேரநார்மல் இன்வெஸ்டிகேட்டர் அப்படின்றது இவர் எடுத்துகிட்டு போகிறது பாயிண்ட்ல. அதாவது இன்னொரு கேட்டகரி இருக்குது, அதாவது ஆவி கூட ஜென்ரலாக பேசுறது. அதாவது ஒரு ஆவி கூட வந்து நம்ம போய் பேசலாம்னா சில சொல்யூஷன் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம போகிறோம். அது ஏதோ ஒரு விதத்தில் நம்மளை கூட கம்யூனிகேட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் நம்ம திருப்பி கம்யூனிகேட் பண்ணுறோம். நாமளே போய் வாலண்டரியாக வந்து நம்ம போய் வந்து சரி இந்த ஆவிட்ட போய் பேசலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இல்லை. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருக்கும் ஒரு பாயிண்ட்ல. அதாவது அது சொந்தத்துலயா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து யாராவது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாலும் சரி, அப்போ வந்து ஒரு ப்ராப்பர் கம்யூனிகேட்டரா ஒரு அறிவியல் பூர்வமா வந்து இவரோட பங்கு வந்து இவரோட பணி வந்து இருக்கும் ஜாப். அப்படிதான் அதாவது டிஸ்டர்ப் பண்ணும்போது தான் அதோட நோக்கமே வந்து இவங்க வந்து உள்ள போறாங்க ஒரு பாயிண்ட்ல.
அது படத்திலேயே ரொம்ப அழகான சீன்ஸ் ஒன்று ஒன்று ரெண்டு இருக்குங்க. நீங்க கேட்குற விஷயம் கன்வே பண்ணும். ஆஹ் அதான், அதாவது சார் சொன்ன மாதிரி அந்த சில ஆவிகள் வந்துட்டு எனர்ஜி வந்துட்டு கம்யூனிகேட் பண்ணணும்னு கூட ட்ரை பண்ணும். அது அவங்களுக்கு எப்படி கம்யூனிகேட் பண்ணணும்னு தெரியாது. So maybe he can be a bridge to communicate. இல்ல பாசிட்டிவா கூட யோசிக்கலாம் அது.
Thank you.
ஆஹா, கம்மி கம்மின்னு சொன்னாங்க, கிடைக்கிறது. இது தமிழ் படம் தானே. ஆ இல்லையாங்க, நான் நிறைய புதுமுகங்களோட தான் பண்ணியிருந்தேன். அறிவு சாரோட ஃபர்ஸ்ட் படம்.
இல்லை அதான் இல்லை, அது ஆக்சுவலாக நான் சொல்லணும்னா ஒரு பாயிண்ட்ல வந்து நான் ஒரு ஆஃபீஸ் போயிருக்கேன். அப்போ வந்து நான் ரெண்டு மூணு இன்டர்வியூல கூட சொல்லியிருக்கேன். என்னன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நான் ஆஃபீஸ் பண்ணேன்னா ஒரு போர்டு வச்சிருப்பாரு ஒரு பாயிண்ட்ல. அந்த போர்டில் வந்து ரைட்டப்ஸ் இருக்கும். என்னன்னா நைன் ஓ கிளாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த இவர்கிட்ட கதை கேட்கணும். அவர் யாருன்னா வந்து இந்த டைரக்டரோட அசோசியேட்டாக இருப்பார். அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கதை இருப்பார். அது வந்து இந்த டைரக்டரோட அசோசியேட் அப்படின்னு இருப்பார். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நானே யோசிப்பேன், இவ்வளோ கதை கேட்டுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு மாதிரி வந்து அவர்கிட்ட கேட்பேன் நான் ஒரு பாயிண்ட்ல. ஸோ அது வந்து அவர் இன்ட்ரெஸ்டிங்காக வந்து அந்த கதையை கேட்டு அதில் வந்து சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இருக்காரு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்த்த விஷயங்கள் அதுதான்.
ஆமா, கிளாப் ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர், அப்புறம் மரகத நாணயம் first time director, Partner first time director. எனக்கு ரெண்டாவது படமா Eeram இருந்தது, சாரோட first film. So directors first டைமா செகண்ட் டைமா அதை தாண்டி ஆனஸ்டி இன் ஃபிலிம் மேக்கர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதை தான் பார்ப்போம், அதை தான் பார்ப்பேன் நான்.
Um, Arivu and Aadhi, fantastic trailer. Uh, we're all looking forward to you know watching the film.
Thank you, thank you.
Uh, உங்களுடைய ட்ரெய்லர்ல இருந்து and from what you just said, uh, the theme of the film வந்து லுக்ஸ் யூனிவர்சல். இது ஒரு பர்டிகுலர் ரீஜனை பொறுத்தோ இல்லை ஒரு பர்டிகுலர் ஏரியாக்காக ஸ்பெசிஃபிக்காக கிரியேட் பண்ணப்பட்ட கதையை மாதிரி தெரியல. யூனிவர்சலாக அப்ளை பண்ணப்படுற ஒரு தீமாக தான் தெரியுது. So how many languages is this film being made into? தெலுங்குல ஏன் எடுத்துட்டு போகல? ஏன் why you not taking it into South Indian languages, other languages?
We ஆருங்க.
You are, okay.
Tamil, Telugu, Kannada, Hindi.
Oh, right down.
We are promotions கூட இப்போ இன்னைக்கு முடிச்சுட்டு நாளைக்கு ஹைதராபாத் போகிறோம்.
இது மெயினாக வந்து எல்லாருமே வந்து சார் சொன்ன மாதிரி தமிழ், தெலுங்கு, ஹிந்தி தான் ஜென்ரலாக இருக்கும். அப்போ கன்னடா வரைக்கும் நாங்கள் பேரலாக எடுத்துகிட்டு போகிறோம் ஒரு பாயிண்ட்ல. ஸோ தெலுங்கு அண்ட் கன்னடா வந்து என் சினிமாஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ஹிந்தி வந்து சாஜித் குரேஷியை வந்து அவர் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ ரவன்சா ஃபிலிம்ஸில் டி த்ரீ கம்பெனியில் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. Thank
தெலுங்குலையும் நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மைத்ரி அவங்க அசோசியேட்டாக இருக்காங்க. So we are having a big release in all the other languages ஆல்சோங்க.
Direct sir, Sabdham okay. இதுக்கு முன்னாடி நீங்க த்ரில்லர் அருண் விஜய் வச்சு பார்டர் ஒன்று நிக்குது, அது பார்டர்லயே இருக்குது. ஏன் அதை ரிலீஸ் பண்ணாம அப்படியே பார்டர்லயே?
அது ஏற்கனவே சொன்னாங்களே, ஒரு படத்தோட ரிலீஸ் அப்படின்றது நான் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. இப்படி எடுத்துட்டு போற விஷயங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகளா இருக்கும், இதுவாக இருக்கட்டும், அது டெஃபினட்டா வந்து அருண் விஜய் சாருக்கும் எனக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு படமா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
பார்டர் நான் பார்த்துட்டேங்க, செம்ம படம். அது வேற ஒரு காரணங்களுக்காக நிற்குது. ரொம்ப ரொம்ப நல்ல படம் அது. ப்ளஸ் எப்போ ரிலீஸ் ஆனாலும் அந்த படத்தோட ரெலவன்ஸ் கண்டிப்பா இருக்கும். ஸோ பழைய படம் மாதிரி தெரியாது உங்களுக்கு.
டைரக்ட் சார், சார் இப்போ பார்த்தீங்கன்னா வவ்வால் வந்து ஆக்சுவலாக எல்லாருமே வந்து பேய்ங்களுக்கு தான் யூஸ் பண்றாங்க. வவ்வால்ன்றது ஒரு நல்ல ஒரு இது, அதோடைய குணமே வேற. அது சவுண்ட் சப்தம் கொடுத்து தான் அந்த இடத்துக்கு ஒளியை எழுப்பி தான் உள்ள போகும். அதை ஏன் அதை சின்னமா மாத்திட்டு இருக்கீங்க எல்லாருமே?
இல்ல, அதாவது சில விஷயங்கள் தவிர்க்க முடியாம நம்ம யூஸ் பண்ணாலும் அதை எப்படி யூஸ் பண்றோம்னு ஒண்ணு இருக்குல்ல. ஒரு படத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ ஹீரோயின் கண்டிப்பா வந்து ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. ஒரு லவ் ஸ்டோரினா வந்து ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க, பிரிவாங்க, சேருவாங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் இருக்கு. ஆனா அதை எந்த அளவுக்கு டிஃப்ரெண்டா நம்ம எடுத்துட்டு போறதுல தான் அதோட சக்சஸ் இருக்கு. இப்போ அந்த வௌவால் அப்படின்றது வந்து ஒரு பேய் படம் ஒரு சிம்பிளா இருந்தாலும் நாம என்ன இந்த படத்துல வந்து யூஸ் பண்ணிருக்கோம், எப்படி யூஸ் பண்ணிருக்கோம் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த விதத்துல இது வேறுபடும் ஒரு பாயிண்ட்ல.
Yes, thank you so much.